நம்பர் போதுங்களா? ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் வந்து இன்னைக்கு வைகாசி விசாகம். விசாகம்ன்றது 6 நட்சத்திரங்களில் ஒன்று. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய பிழம்புகள் அக்னி தேவரால சரவண பொய்கையில விடப்பட்டு அங்கு 6 குழந்தைகளாக உருவெடுத்து அன்னை பார்வதி தேவி 6 நட்சத்திரங்களையும் ஒரு சேர வளர்த்து முருகப்பெருமானாக அவதரித்த நாள் தான் இந்த வைகாசி விசாகம். அவ்வாறு அவதரித்த முருகப்பெருமான் சூரபத்மனை கொன்று தேவர்களையும் மக்களையும் காத்த ஒரு பெரிய அவதாரம் எடுத்த திருநாள் இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது ஒரு சிறப்பு பெயர். நம்மாழ்வார் பிறந்த நாள். பல சிறப்புகள் இந்த வைகாசி விசாகத்துக்கு உண்டு. நம்மளுடைய திருக்கோயிலில் சிறப்பான அபிஷேகம், அலங்காரம், ஆரத்தியிலும் 1 மணி நேரம் நம்ம லைவ் போட்டிருக்கோம். 1.25 மணி நேரம் லைவ்ல தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகள் கோயிலில் விசாக நட்சத்திரத்தில் வைகாசி விசாகம் எவ்வளோ சிறப்பான முறையில் நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பார்க்கறதோடு இல்லாமல் கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்யுங்க. செல்லியம்மன் திருக்கோயிலில் எல்லா விதமான பூஜைகளும் விசேஷங்களும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. சக்தியுள்ள அம்மன் சொல்லலாம், சக்தியுள்ள தெய்வங்கள். நீங்கள் வந்து வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும்னு எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. நம்ம திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம், ஓல்டு GST road, Chennai 659. ஆலய தலைவர், நிர்வாகம், குருக்கள் மற்றும் உபயதாரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. Universal Temple Organization TV. Subscribe பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. நம்மளுடைய இன்னொரு channel Easy English and Maths with me Latha, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலில் அன்றாட அரசியல் நடக்கிற நிகழ்ச்சிகள், அன்றாடம் வெளிவருகிற முக்கியமான நிகழ்ச்சிகள், செய்திகள், வரலாறுகள், புத்தகங்கள் பற்றிய குறிப்புகள், கோயில் பற்றிய நிகழ்ச்சிகள், மேலும் ஆங்கிலம் பற்றிய வீடியோக்கள் எல்லாமே, நம்மளுக்கு தேவையான எல்லாமே நம்ம என்னோட வீடியோஸில் இருக்கும். யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குன்றாரும் குடி கொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா, சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஆறுபடை முருகன் எல்லோர் வாழ்விலும் நிச்சயமா எல்லாம் வல்ல பரம்பொருளாக நின்று வாழ்வில் உயர்வையும் நன்மையையும் செய்ய வேண்டிக் கொண்டு இந்த பிரார்த்தனையை நாம நிறைவு செய்கிறோம். அருள்மிகு வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஓம் அருள்மிகு இரும்புலியூர் செல்லியம்மன் திருக்கோயில் அமர்ந்திருக்கும் நின்ற கோலத்தில் அருள் புரியும் ஸ்ரீ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா.